இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் கருணாநிதி ரம்ஜானுக்கு சந்தோஷமா பிரியாணி கொடுத்துட்டு இருந்தாங்க எங்களுடைய மாமாக்கள், இஸ்லாமிய சகோதரர்கள். கிறிஸ்மஸ் ஆனால் கன்ஃபார்மாக கேக் வரும். இப்போ AIADMK கரவேட்டியை பார்த்தா பிரியாணி வர்றதில்ல, கேக் வர்றதில்ல. காரணம் ஸ்டாலின். தேர்தலுக்காக முழுமையாக எங்களுடைய சொந்தங்களாக விளங்கிய எங்களுடைய இஸ்லாமிய கிறிஸ்துவ சகோதரர்களை இன்றைக்கு பிஜேபியை காண்பித்து, திரு நரேந்திர மோடி அவர்களை காண்பித்து, இன்றைக்கு விரோதிகளைப் போல இந்த தமிழக மக்களை தேர்தலுக்காக, குறிப்பாக தமிழக மக்களை, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இன்றைக்கு இந்துக்களையும் தமிழர்களையும் இந்த தேர்தல் அரசியலை வச்சு பிரித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அவர் உச்சம் தொட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு திருமண விழாவிலே, ஒரு இஸ்லாமியருடைய திருமண விழாவிலே சென்று, இன்றைக்கு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார், அன்றைக்கு அவருடைய தந்தை முதலமைச்சர், சென்று ஒரு இந்து மதத்தினுடைய திருமண முறை பற்றி தவறாக பேசுகிறார். ஏதோ ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, அந்த மந்திரத்தில் ஆபாசமான வார்த்தைகள் வருவதாக சொல்கிறார். இந்த குண்டத்தில், நெருப்பு குண்டத்திலிருந்து புகை வரும், கண்ணில் அதை அடிக்கும், மணமக்கள் அழுது கொண்டே திருமணம் செய்துள்ளார் என்று எந்த அளவுக்கு அவருக்கு இஸ்லாமியருடைய வாக்கு மட்டுமே முக்கியம் என்றிருந்தால் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய மனது புண்படும் நடந்திருக்கிறோம். அதுதான் அந்த பிரித்தாளும் அரசியல்.